நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் ஏழாம் பாசுரத்தில் நீர்மையில் நூற்றுவர் வீய ஐவர்க்கு அருள் செய்து நின்று பார்மல்கு சேனை அவித்த பரஞ்சுடரை நினைத்தாடி நீர்மல்கு கண்ணினராகி நெஞ்சம் குழைந்து நையாதே ஊன் மல்கி மோடு பருப்பார் உத்தமர்கட்கு என் செய்வாரே என்று பாடுகிறார். பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒன்று சேர முதலில் சஞ்சயனை அனுப்பி பின்பு தானும் தூது சென்று முயன்றான் கண்ணன். ஆனால் எங்கள் உறவினரும் வாழ்ந்து நாங்களும் வாழ்வதென்பது நடக்காது. நாங்கள் பலர் ஆகையாலே எங்களுக்கே இந்த பூமி போதாது. அவர்களுக்காக ஒரு குடியிருப்பு கூட தரமாட்டோம். நாங்கள் பூமியை ஆள்கிறோம். வேண்டுமானால் அவர்கள் வீரமரணம் எய்தி சொர்க்கத்தை ஆளட்டுமே என்று வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக சொல்ல வேறு வழியின்றி ஈரநெஞ்சு இல்லாத அந்த துரியோதனாதிகள் 100 பேர் மாளும்படி பஞ்சபாண்டவர்கள் பக்கம் தான் ஒருவனாக நின்று கிருபை செய்து அருளினான் கண்ணன். இப்படி இந்த பூமிக்கு பாரமாக இருந்த கௌரவ சேனையை முற்றிலுமாக அழித்தவனும் தன் அடியவனுக்காக தேர் ஓட்டும் சாரதியாக இருந்ததால் உண்டான எல்லையற்ற தேஜஸ் நிரம்பிய வடிவழகு கொண்டவனும் ஆகிய கண்ணபிரானை நினைத்து ஒரு இடத்தில் இருக்க முடியாமல் குதித்து ஆடி ஆனந்த கண்ணீர் நிறைந்த கண்களை கொண்டு சரீரம் மெலிவது மட்டுமல்லாமல் அவனை நினைத்து நினைத்து நெஞ்சமும் உருகி என்று இப்படி எதுவுமே ஆகாமல் மேன்மேலும் உணவை மட்டும் உண்டு வயிறு பெருத்து இருப்பவர்கள் எப்போதும் பகவத் குணங்களையே நினைத்து மெலிந்து போன சரீரம் கொண்டவர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு என்ன உதவி செய்ய போகிறார்கள் என்று கூறுகிறார்.